அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். This videos sponsor by Genreviews. இவங்களோட வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடக்ட்டை மட்டும் தான் இவங்க வந்து ரிவ்யூஸ் கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்பி வாங்கலாம். இவங்களோட வெப்சைட்டோட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். ஒன் டைம் ஆச்சு ஒன்று விசிபிள் பாருங்க, உள்ளே போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்து சென்னையில் அமைஞ்சிருக்க pallavaram santhai யை வந்து பார்க்குறோம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான மல்லிகை ஜாமான் முதற்கொண்டு எல்லாமே வச்சுருப்பாங்க. தக்காளி, வெங்காயம் எல்லாமே வச்சுருப்பாங்க. எந்த ஜாமான் வேணும் எல்லாமே மல்லிகை ஜாமான் முதற்கொண்டு இருக்கும். அது இல்லாமல் வந்து நம்ம இது மட்டும் சொல்ல முடியாது, நம்மளுக்கு என்ன வீட்டுக்கு தேவையோ எல்லாமே வச்சுருப்பாங்க. ஒரு கம்பெனிகளுக்கே தேவையான அளவுக்கு எல்லா ஜாமானும் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பார்த்திங்கன்னா உலக்கை எல்லாமே வச்சுருப்பாங்க. சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான மொட்டை மாடியில் நம்ம விதைக்க விதைகள் எல்லாமே வச்சுருப்பாங்க கார்டன்ஸ்க்கு. அடுத்து வந்து கருவாடு எல்லாமே, கருவாடுலேருந்து எல்லாமே சமையல்னு எடுத்துக்கிட்டால் அவங்க கிட்ட இல்லாத பொருள் இல்லை, எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆயிரக்கணக்கான கடைகளும் இருக்குது. நமக்கு வீட்டுக்கு தேவையான பூஜை சாமான்கள் எல்லாமே அழகழகான டிசைனில் எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெரிய இதுலேருந்து எல்லாமே வச்சுருப்பாங்க. இவங்களோட பூஜை சாமானத்துக்கு தேவையான நம்ம எல்லா பொருள்களும் இவங்ககிட்ட இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா பழைய பழசும் இருக்குது, செகண்ட் ஹேண்ட் ஹேண்டு இருக்குமும் இருக்குது. டைப்பிங் இது வந்து பழைய அந்த காலத்து பொருட்கள் முதற்கொண்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கார்டன்ஸுக்கு தேவையான ஐட்டம்ஸும் இவங்ககிட்ட நிறைய இருக்குது. இவங்ககிட்ட தேவையான அந்த தொட்டி, இதே மாதிரி இந்த செடிகள், அழகழகான செடிகள் வந்து இவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ வாங்கிக்கலாம். எல்லாமே டிசைன் பண்ணி எல்லாம் நீட்டாக அவங்களே கட் பண்ணி ரெடியாக வச்சுருப்பாங்க. கார்டன் ஐட்டத்துக்கு நமக்கு தெரியும் ரோஜா செடி, மற்ற முல்லைப்பூ, எந்த எல்லா ஐட்டமான செடிகளும் இவங்ககிட்ட இருக்குது. ஒரு கடையில் இல்லை, நிறையா கடை இதே மாதிரி கார்டனுக்குன்னு எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு பொருளுக்கும் நிறையா கடைகள் இருக்குது. இப்போ ரோஜா கடைன்னா ரோஜாவுக்கு தனியாக வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் தனித்தனியாகவும் இருக்குது. இந்த மாதிரி மொத்தமான கார்டனும் இருக்குது இவங்ககிட்ட. நிறைய கடைகள் இங்கே வந்து இருக்காங்க. அப்புறம் பழங்கள், எல்லா பழமும் வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா எல்லாம் நீங்களே பார்த்திங்கன்னா தெரியும், எல்லா பழங்களும் இருக்குது. அப்புறம் குருவிகள், விதவிதமான குருவிகள், உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான குருவி எல்லாமே இருக்குது. இவங்ககிட்டயே எல்லா என்ன குருவி கேட்குறீங்க எல்லா குருவியுமே இவங்க வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு தேவையான அந்த குருவிகள் அடைக்க கூண்டுகளும் நிறைய இவங்ககிட்ட இருக்குது. பூனைகள்லாம் பார்த்திங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. எல்லா நாட்டோட பூனைகளும் இவங்ககிட்ட அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் வீட்டுக்கு தேவையான வாத்துக்கு தேவை, வீட்டுக்கு வளர்க்குறக்கு, இது சமையலுக்கு எதுக்கு வேணால் எல்லா வகையான சின்ன இப்போ வாத்துலேருந்து பெரிய வாத்து வரைக்கும் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நாய்கள், எல்லா வெரைட்டி நாய்கள், ஃபாரின் டாக்ஸ்லேருந்து லோக்கல் டாக்ஸ் வரைக்கும் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கூண்டுலேயும் அடைச்சி நிறையா குருவிகள் நிறையா வச்சுருக்காங்க. என்ன கலர் குருவி, என்ன டிசைன், என்ன பிராண்டு எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி கோழி வீட்டுக்கு வளர்க்குறோமா, சின்ன சின்ன கோழிகள், சின்ன சின்ன வாத்துகள் எல்லாமே இருக்குது இவங்ககிட்ட. இங்கே வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி நாய்ஸ், ஃபாரின் நாய்ஸு நிறையா நாய்களும் இருக்குது. இந்த மாதிரி சேவல் வேணுமா சேவல், எது வேணுமோ இவங்ககிட்ட எல்லாமே வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி கடைகள் தனித்தனியாக அமைச்சு சின்ன சின்ன குருவிகளுக்கு வந்து பெரிய குருவி வரைக்கும் இருக்குது. இப்போ வீட்டுக்கு தானே ஃபர்னிச்சர் ஐட்டம் வந்து கட்டில் மெத்தை எல்லாமே இவங்ககிட்ட இருக்குது. கட்டில் மெத்தை இல்லாமல் வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்னு சொல்லிட்டிங்கன்னா எல்லாமே வச்சுருப்பாங்க. டீபாயிலேருந்து இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. இதே மாதிரி கடைகள் பார்த்திங்கன்னா இப்போ காட்டுற பார்த்திங்களா, இதே மாதிரி ஆயிரக்கணக்கான கடைகள் வந்து ரோட்டில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு எந்த கடையில் பிடிச்சிருக்கோ நல்லா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தது பார்ப்போம். நன்றி, வணக்கம்.